போக்குவரத்து சபையினரும் தனியார் பேருந்து சபையினரும் தான் இது தொடர்பாக நான் கோரிக்கை வைக்கிறேன். என்றால் எங்களை தீவு பகுதியை பொறுத்தவரையில பேருந்து சேவை என்பது வந்து மிகவும் எழுநூற்றி எண்பது சேவை வந்து மிகவும் ஒரு போதுமான அளவாக காணப்படுகிறது. என்றால் அந்த பாடசாலை நேரங்கள்ல வந்து பஸ் போக்குவரத்து வந்து சரியான சிரமமா இருக்குது. வேற மத்திய கல்லூரில கடந்த காலம் கடற்தொழில் அமைச்சராக இருந்தவர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தான் இறுதியாக பாடசாலை சேவைக்காக ஒரு பேருந்தொன்றை இன்று வரையும் அது தொடர்ந்து நடவடிக்கையில் ஈடுபடுது. பாடசாலை விடுற டைம் ஒன் தேர்ட்டிக்கு அது வருது. ஆனா அந்த போக்குவரத்து சேவை வந்து இன்னும் அது போதாமையாக இருக்குது. இருந்தா அது ஒரு பரந்த இடம், ஒரு வெட்ட வழி, அதால ஒரு இன்னும் இரண்டு மூன்று பேருந்துகள் அதால பயணித்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இடையில வந்து கோட்டை மட்டம் வலய மட்ட போட்டிகளுக்கு மாணவர்கள் போறது வந்து போக்குவரத்து சிரமப்பட்டிருக்குது. எல்லா வளமும் எல்லா இடத்துலயும் இல்ல பாடசாலையில. ஆகவே அந்த ஒரு நடவடிக்கையை நீங்க கட்டாயம் எடுத்து தரணும். ஏன்னா அங்க இருந்து வந்து பிள்ளைகள் வந்து பங்களாவடி சந்தியில வந்து நீண்ட நேரமாக காத்து நின்று பஸ்ல போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அம்பிநகர்ல புங்குடுதீவுல இருந்து கூட எங்க பாடசாலைக்கு வந்து மாணவர்கள் கல்வி கற்றுக்கொண்டு வருகிறார்.
தனியார்
அதே நேரம் வந்து அம்பிகை நகர் ஊடாக அது காலையில வர பஸ் வந்து ஒரு பஸ் தான் வருது. உண்மையாவே மாணவர்கள் அங்க இருந்தா வேலை மத்திய கல்லூரிக்கு வரீங்க. ஆனா அங்க வந்து பஸ் வந்து ஒரு பஸ் எழுநூத்தி எண்பது வருது. ஆனா இது வந்து போதுமானதா இல்லை. நமது சபையிலேயே கௌரவ உறுப்பினர் சசிகுமார் அவர்கள் வந்து ஒரு தனியார் போக்குவரத்து சங்கத்தின் தலைவராக இருக்கிறார். அந்த ரிக்வெஸ்ட் வந்து இதுல நான் ஏற்றுக்கொள்வேன் நினைக்கிறேன்.
அது தனிப்பட்ட ரீதியில கொடுத்துருக்கேன்.
இல்ல அந்த சபையில கௌரவ உறுப்பினருக்கு தெரியும்ன்றதுக்காக.
நான் சொல்லி சொன்னா ரெண்டு மூணு அதை செய்யல. அடுத்த முப்பத்தி ஆறு
இன்னொரு விஷயம் என்னன்னா,
செய்யல, தனியார் வரணும், தனியார்.
இங்க வந்து வேலணை வந்து ஒரு நகர பகுதியாக உருப்பெற்று வருகின்ற நிலையில பல்வேறுபட்ட தனியார் நிறுவனங்கள் வந்து இங்க வந்திருக்குது. அங்க இங்க வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து வந்த ஊழியர்கள் தான் வேலைக்கு வேலை வந்து செய்து கொண்டு போயிடும். அவர்களுடைய கோரிக்கை என்னென்னா, இறுதியாக பயணிக்கும் பேருந்து அது தனியாராக இருக்கலாம் இல்ல அரசு பேருந்தாக இருக்கலாம், பங்களாவடி சந்தியில ஒரு ஆறு நாற்பத்தி ஐந்து அல்லது ஆறு ஐம்பதுக்கு மாலை நேரம் அதை இறுதியாக பயணிக்கிறதுக்கான ஏற்பாடு ஒன்று செய்ததை சொல்லி பணிவாக கேட்டுக்கொள்ளும். இல்லை இன்னொரு கருத்து என்னென்னா, உண்மையிலேயே பேங்கர்ஸ் லோன்ல வந்து உண்மையா அவங்க வேலை செய்யறாங்க, உண்மை நலம்புரின்னு சொல்லி வரைக்கும் அவங்களுக்கான வேலை அழுத்தங்கள் கூட அவங்க தங்களோட பணியில நிவர்த்தி செய்து போயிருக்க அவங்க போய் அராலி சந்தியில போய் நின்று பஸ் வர வேண்டிய கட்டாயங்கள் இருக்குது. ஊரத்துல இருந்து வாராக்கள் கூட அராலி சந்தியில இறங்கி இங்க வர வேண்டிய எண்ணங்களை எழுநூத்தி எண்பது எழுபத்தாறு அந்த டைம் வரைக்கும் இல்லாத விட்டு வேலை சுத்திய மாத்தி அல்லது அதுக்கு மேலதிகமான ஒரு பேருந்துகள் ஓடுறதுக்கான வழிவகைக்கணும்னு சொல்லி இந்த
அது என்ன சுசியமா?
வழியமைக்கணும்னு சொல்லி அன்பாக சபை பிரேரணையை ஏற்றுக்கொள்ள மட்டும் கேட்டுக்கொள்றேன்.
இந்த பள்ளி வளர்ப்பு தொடர்பாக பொதுச்சுகாதார பரிசோதனைகளை நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தார்கள் என்று சொன்னால், குருவில் புளியங்குடல் கிராம மக்கள் வந்து இதை கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அந்த விவசாயத்தை அழிப்பு பண்டிகைகள் சொல்லி நடவடிக்கை எடுக்குமாறு சொல்லியிருந்தார்கள். சம்பந்தப்பட்ட ஆட்கள் சொன்னால் கதைக்கிறேன்.
மற்றது இது இந்த பண்டிகை தான் இந்த கருத்தை நான் சொல்றேன். அண்மை நாளையில் ஒரு பாரிய ஒரு விபத்தொன்றும் ஏற்பட்டிருக்கு. நாங்க நான் ஏற்கனவே இந்த சபையில சொல்லியிருக்கிறேன், கட்டா காலிகளாலோ கால்நடைகளாலோ விபத்துகள் ஏற்படுறது தவிசாளர் நீங்க இருக்கிற காலத்துல ஏற்படக்கூடாதுன்னு. வண்டியோட விபத்து ஏற்பட்டு ஒரு பாரிய ஒரு சேதம் ஒன்று ஏற்பட்டிருக்கு. அதுக்கும் அதால வண்டி வளர்ப்புற வளர்ப்பாளர்களுக்கும் ஒரு அறிவுறுத்தல் ஒன்று வளர்க்குறேன்னு சொன்னா வீதிகளுக்கு விடாம விபத்துகள் ஏற்படாத வண்ணம் பயக்க சொல்லி ஒரு அறிவுறுத்தல் உண்டா விடுங்க. இனி வண்டி வளர்க்கறதுக்கு போயிட்டு
இந்த நாலாயிரம் கிட்ட வந்து ரோட்டுக்கு ஓடி வர்றது கூட அதுக்கு பண்ண வளர்க்குறாங்க ரெண்டு மூணு பார்த்தேன். வேற பண்டி மூர்க்கத்தனமா பன்றி வந்து மூர்க்கத்தனமா நடக்கும்.
இல்ல, நேற்று ஒரு ஆள் ஆக்சிடென்ட் இங்க பிரதேச சபை உத்தியோகத்தர்கள் மகன் ஒரு ஆள்.
வளர்ப்பு பன்றி என்றாலும் அது மூர்க்கத்தனமா நடக்கும். அதில் சிறுவர்களும் பாதிக்கப்படுவார்.
சரி, ஓ, காலத்தை எடுக்க போறோம்.
இதுல வந்து யாருடைய மனதையும் புண்படுத்துவதற்காகவோ இல்லாட்டி எந்த இதையும் இல்லை.
எல்லைக்கு அமைத்துக் கொள்ளணும். அதுக்கான உணர்வை கொண்டு போகணும்.
நாங்க ஒரு வருமானத்தை ஈட்டணுங்கிறதுக்காக தான் சொல்ல வேண்டாம். கண்டுகொள்ளப்படாத இருக்கிற வருமானங்களை நாங்கள் எப்படியாவது எடுத்துக்கொள்வதற்காக தான் சொல்லப்பட்டிருக்கோம் இல்லையா? ஆகவே இதை நீங்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையில இந்த பிரேரணையை நான் முன்வைக்கிறேன்.